மேலறை தியானம், ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் எமிலி மாரசெலேக், இட்டாஹோ, யுஎஸ்ஏ. தலைப்பு நன்றியுள்ள ஒரு இருதயம். வாசிக்க வேண்டிய வேத பகுதி எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் தொடங்கி இருபதாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றிற்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரியுங்கள். கடந்த சில வாரங்களாக மன அழுத்தம், எரிச்சல், கோபம், சலிப்பு ஆகிய உணர்வுகளுடன் போராடி கொண்டிருக்கிறேன். ஒரு நாள் ஏன் எனது எண்ணம் இவ்வளவு கெட்டதாக இருக்கிறது என்று தெரியவில்லை, நான் இதை மாற்ற விரும்புகிறேன் என்று கடவுளிடம் சொன்னேன். அதற்காக நான் செய்ய வேண்டியதை வெளிப்படுத்தி உதவி செய்யும்படி கடவுளிடம் கேட்டேன். உடனே நன்றி என்ற ஒரு வார்த்தை என் உள்ளத்தில் பதிந்தது. நான் அன்று காலையிலும் வேலைக்கு போகும் நேரத்திலும் பெரிய சிறிய காரியங்கள் எல்லாவற்றிற்காகவும் கடவுளுக்கு நன்றி சொல்லியபடி இருந்தேன். சுத்தமான நீர், போஷாக்கான காலை உணவு, எனது வாகனம், எனக்கு மகிழ்ச்சி தரும் எனது நாய்கள், தினமும் கிடைக்கும் கடவுளின் புதிய இரக்கங்கள், இன்னும் பலவற்றிற்காகவும் நன்றி சொன்னேன். நன்றி சொல்ல சொல்ல எனது மனதில் இருந்த கசப்புகள் யாவும் அகன்று போக இனிமையான எண்ணங்கள் மனதில் இடம் பிடித்தன. இன்றைய வாசிப்பு பகுதி இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணும்படியும் எல்லாவற்றிற்கும் நன்றி சொல்லும்படியும் ஞாபகப்படுத்துகிறது. நன்றி சொல்வதை நாம் ஒரு பழக்கமாக ஏற்படுத்தி கொண்டால் நாம் கடவுளை மகிமைப்படுத்துவது மட்டுமல்லாமல் நாமும் மகிழ்ச்சி, சமாதானம், அன்பு ஆகியவற்றை பெற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பான ஆண்டவரே, உங்களுக்கு எப்போதும் நன்றி சொல்லும் ஒரு இருதயத்தை எமக்குள் வளர்த்து கொள்ள உதவி செய்யுங்கள். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: நன்றியுள்ள ஒரு இருதயம் கடவுளை மகிமைப்படுத்தி எனக்கு மகிழ்ச்சியும் சமாதானமும் தருகிறது. கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் சமாதானமும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.